ஆண்டவர் வாக்கியம். கடவுளை நினைத்து எங்கெங்கேயோ போய் தேடி பார்க்கிறாயே, உன்னை தூக்கி சுமந்து கொண்டு உன் கடத்துக்குள் தானே அவர் இருக்கிறார், தூரமாக இல்லையே. அதன் பேரில் உனக்கு ஏன் ஆசை வரவில்லை? அந்த ஆசையை மனுவுக்கு நிறைவேற்றி வைக்கும் செம்மல்கள் காலகாலமெல்லாம் வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்துள்ள போது அவர்களை பார்த்து ஏளனமாக நாக்கை நீட்டுகிறது. அப்படி நாக்கை நீட்டுவதால் யாருக்கு நஷ்டம்? வடலூர் வள்ளல்பிரான் ஒரு தலைமுறை காலம் கூவி கூவி அழைத்தார்களே, கூவி அழைத்த அவருடைய பாடல்களே இவ்வளவு பெரிய புத்தகமாக இருக்கிறதே. ஒரு பாட்டு பாடும் முன் எவ்வளவு பேரிடம் எவ்வளவு வண்ண வண்ணமாக பேசியிருப்பார்கள். கடைசியில் கடை விரித்தோம், கொள்வார் இல்லை, கடையை கட்டிவிட்டோம் என்று சலிப்புடன் கூறிவிட்டு போனார்கள். எனில் நிஜமான ஒரு மனுத்தலையாவது இருந்திருக்கிறதா? இல்லவே இல்லையே. ஒவ்வொரு மனுத்தலையும் இந்த உன்னத தெய்வீக செயலுக்கு என்று இறைவன் படைத்திருக்க, அதை மறந்து தன்னுடைய அழி நடக்கையால் அதை அலகை தலையாக ஆக்கிக் கொள்கிறார். இவ்வாறு ஆகிவிட்டால் அதைவிட பெரிய நஷ்டம், பெரிய துக்கம் உண்டா என்று நினைத்து பாருங்க. இந்த பேராபத்தை பற்றி எடுத்து சொல்லி இந்த நெடிய உலகத்தில் உங்களை யாராவது எச்சரித்தது உண்டா? இல்லை. ஏன்? இந்த பிரமாதிக்க செயல் உலகத்தில் மறந்து மறந்தே போச்சு. ஏதோ நாம் பிறந்தாச்சு, ஒரு நாளைக்கு சாக வேண்டியதானே என்று லேசாக உலகில் பேசுகிறார்களே. அப்போது சாவு என்பது அவ்வளவு லேசான காரியமோ? இந்த உடலை விட்டு உயிரை வலுக்கட்டாயத்தில் பிரித்து எடுக்க வரும் யமனது சந்திப்பின் நேரம் அல்லவா அது? அந்த கொடூரன் வந்து உன் அங்கக்குலங்களை அது நேரம் சன்னாபின்னமாக பீத்தெறிந்துவானே. அந்த கோர அமளியை உன்னால் தாங்க முடியுமா? தாங்க முடியாது. தெய்வ வழிபாடு, பூஜை, விரதம், தான தர்மம் என்று ஆயுளெல்லாம் பட்டபாடு யமன் நிலையில் இப்படி வீணாக போச்சே. நாம் அறிவிக்க இதை கேட்டும் ஒருவன் வரவில்லை என்றால் அவன் எங்கே போகணும் என்று நினைத்துப்பார். மனிதனே இல்லை, மனித குலம் இருக்கா என்றால் இல்லை, எல்லாம் நரன். வேதம் இவனை ஏட்டில் கூட எடுத்துக்கொள்ளாத அளவு தள்ளுப்பட்ட தரத்தில் படுகேட்டில் கடையினும் கடையனாகிய எல்லையில் இருக்கின்றான். நாம் மட்டும் எப்படி இதிலிருந்து தப்பித்தோம் என்று தப்பித்தோம், இது யாருடைய தயவால் நமக்கு வாய்த்தது என்று எண்ணி பார்க்க வேண்டாமா? இதை எடுத்து சொல்லுவதற்கு உங்களுக்கிடையில் இந்த நெடிய உலகத்தில் யாராவது வந்திருக்கிறார்களா? இல்லை. அந்த வியாபாரம் செய், இந்த தொழிலை செய், தெய்வம் உனக்கு உதவி செய்யும் என்றுதான் என்று சொல்லதான் ஆள் இருக்கு. அழிந்து போகிறதை பற்றி பேசுவதற்கு உன்னிடத்தில் ஆள் வருவார்களே தவிர, உன் தலை அழியாமல் நித்திய முத்தி வீடு அடைவதற்குரிய செயலை பற்றி பேசி உன்பால் அதனை ஏற்றி வைக்க ஆள் கிடையாது என்று சாலையாண்டவர் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.
வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திடதீர்க்க தரிசனம். குரவன் பாத சேவையினால் மகா வாக்கியத்தை அறிகின்றவர் எவரோ அவர்களே சன்னியாசிகள் எனப் பெறுவார்கள். மற்றையோர் வேஷதாரிகள் ஆவார். ஓர் விளக்கு மற்றோர் விளக்கை தூண்டி ஏற்றி வைக்க ஏதுவாய் இருப்பது போல குருவானவர் பிரம்மத்தன்மையில் தான் விளங்குவதோடு நித்தியமும் நிகாரமும் நிர்குணமுமான பரபிரம்மத்தை அறியும் அறிவை சீடன் உள்ளத்தில் தூண்டி ஏற்றி போதிக்கும் வல்லமை உடையவராய் இருக்க வேண்டும். குருவின் கிருபையால் தனது ஆத்ம விடத்து ஆத்ம மகானாகிய தன் பதியை தரிசித்தலால் ஜீவ சம்பத்து முக்தி மார்க்கம் கைவரப்பெற்று ஆத்ம ஞானம் பிரவித்திருக்கின்றது. பிரம்மா முதல் ஸ்தாபம் பரித்தியமான ஸ்தாவர ஜங்கமும் பரமாத்ம சொரூபமாம். ஆதலால் ஜெகமயமான குருவை நமஸ்கரிக்கின்றேன். சச்சிதானந்தமும் பாவாதீதமும் நித்தியமும் பூர்ணமும் நிகாரமும் நிற்குணமுமாய் நின்று ஆத்ம நிலையில் விளங்கும் ஜகத்குருவை நமஸ்கரிக்கின்றேன். மேலானவற்றிற்கெல்லாம் மேலானதும் நித்திய காலமும் ஆனந்தத்தை உண்டு பண்ணுவதும் இதயாகச நடுவில் இருப்பதும் சுத்த ஸ்படிகத்தை போன்றதுமான குருவை தியானிக்கின்றேன். ஸ்படிகத்தில் ஸ்படிகத்தன்மையும் கண்ணாடியில் கண்ணாடியின் ஒளிவும் எப்படி அபேதமாய் விளங்குகிறதோ அப்படியே ஆத்மவிடத்து சீதாகாச ஆனந்தமாய் விளங்கும் அது ஞான் என்பது நிச்சயம். அங்குஷ்ட மாத்திரமும் சின்மயமுமாகிய புருஷனை இதயத்தில் தியானிக்கின் அங்கு எந்த தன்மை விளங்கி உள்ளம் பூரிக்கின்றதோ அதனை உனக்கு சொல்லுகிறேன், கேட்பாயாக. அணுவிற்கு அணுவும் மகத்திற்கு மகத்தும் அவிகாரமும் சிதானந்தமும் அஜன் யான் அமரன் யான் அத்தியமில்லாதவன் யான் பார்வதி அபூர்வமும் அபாரமும் நித்தியமும் சுயஜோதியும் நிரமயமும் விஜரமும் பரகாமயமும் துருவமும் ஆனந்தமும் அவ்வியமும் அகோசரமும் அப்படியே அகமியமும் அறியப்படாததும் நாம ரூபங்களில் நின்றியதும் ஓசை ஒலியற்றதுமாகிய பிரம்ம சுபாவமாக, அதாவது உள்ளது உள்ளபடி அறியப்படுகின்றது. எப்படி கற்பூரம், புஷ்பம் முதலியவற்றில் காந்த சுபாவத்துவமும் தன்மை வெப்ப தன்மைகளின் சுபாவமும் இருக்கின்றதோ அப்படியே பிரம்மனிடத்தில் சுவாத தன்மையும் இருக்கின்றது. குண்டலமும் கடகம் முதலியனவும் எப்படி நிஜ சுபாவத்தில் சுவர்ண தன்மையை இருக்கின்றனவோ அப்படியே யான் சாசுவாதமாகிய பிரம்மம். கீடம் புழுவானது அச்சம் துண்டாடப்பட்டு மாறாது குளவியையே நினைப்பதால் எப்படி அவ்வடிவமேயாகின்றதோ அப்படியே ஞான் பிரம்மென்னும் பாவனையால் இயல்பாய் அத்தன்மையாகி எவ்விடத்திலும் இருத்தல் வேண்டும். அப்படியே அந்த காரணத்தில் குருவை தியானித்தலால் தானே பிரம்மமாகின்றான். பிண்டத்திலும் பாதத்திலும் அப்படியே உருவத்திலும் குருவை தியானித்தலால் முத்தராகின்றனர். இது சாயுச்சியம் இல்லை. பார்வதி தேவி கேட்கலாயினார், மகாதேவரே, பிண்டம் என்பது யாது? பாதம் என்பது யாது? உருவம் என்பது யாது? உருவாதினம் என்பது யாது? சங்கரரே, இதனை எனக்கு சொல்லியருளல் வேண்டும். ஸ்ரீ மகாதேவர் சொல்லலாயினார், பிண்டலம் குண்டலினி சக்தி, பாதம் தமஸ் தமஸ் எனப்படுகிறது. உருவம் விந்து என்று அறியத்தக்கதாம். உருவாதிதம் நிரஞ்சனமாம். வேதகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திடதீர்க்க தரிசனம்.
இந்த மாத சபையின் ஈரோடு சுப்பிரமணிய ஆச்சாரிய குடும்பத்தார் சார்பாக சாலை பாலகோபனை வரவேற்று பேசுவார்.